குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் அதிக வெப்பம் காரணமாக நேற்று பல இடங்களில் மின்சார தடை. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் நேற்று இரண்டு வயது சிறுமி குளத்தில் மூழ்கி பரிதாப பலி. அடுத்து குவைத்தில் மதிய நேரத்தில் பைக் டெலிவரி செய்ய குவைத் அரசு தடை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் நேற்று அதிக வெப்பம் காரணமாக சுமார் நாற்பது இடங்களுக்கு மேல் மின்தடை ஏற்பட்டது. அல்ராய், கைத்தான், எர்மோக், அப்துல்லா போர்ட், சுவைக்கு இண்டஸ்ட்ரியல் என சுமார் நாற்பது இடங்களுக்கு மேல் மின்தடை ஏற்பட்டது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இரண்டு வயது ஏமன் நாட்டு சிறுமி நேற்று வஃப்ரா பண்ணை குளத்தில் மூழ்கி பரிதாபமாக இறந்தார். வஃப்ரா பண்ணை குளத்தில் மூழ்கி குழந்தை இறந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். பின்னர் உள்துறை அமைச்சகம் சம்பவம் குறித்து கிளினிக்கிலிருந்து அறிக்கை பெற்றது. சிறுமியின் உடல் தடவியல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை காலை பதினோரு மணி முதல் மாலை நாலு மணி வரை பைக்கில் டெலிவரி செய்ய குவைத் அரசு தடை விதித்துள்ளது. நிறுவனங்கள் இந்த உத்தரவுக்கு இணங்க வேண்டும், இல்லை என்றால் மீறுபவர்கள் அபராதத்தை விதிக்க நேரிடும் என குவைத் அரசு எச்சரிக்கை விதித்துள்ளது. பைக் ஓட்டுபவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த தடை விதித்துள்ளது என குவைத் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை வெளியிட்டுள்ள செய்தியில் நேற்று நாட்டின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட போது எழுபத்தி ஒன்பது லிப்ட் பழுதடைந்ததாக தெரிவித்துள்ளது. பல்வேறு கட்டிடங்களில் உள்ள லிப்டுகளில் மக்கள் சிக்கிக் கொண்டனர். இந்த லிப்ட் செயலிழப்பு காரணமாக எந்த காயமும் யாருக்கும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்தியில் குவைத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை தொடர்ந்து உயரும் என்றும் பொதுவாக பகலில் அதிக வெப்பமாகவும் இரவில் மிதமான வெப்பமாகவும் இருக்கும் என்று கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பாலைவன பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி வரை இருக்கும் என்றும் கூறியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முதல் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ஷேக் ஃபகத் யூசுப் சவுத் அல் சபா கடந்த செவ்வாய்க்கிழமை குவைத் ஹவலி பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். குவைத் சட்டத்தை மீறி கட்டப்பட்ட அனைத்து குடியிருப்புகளையும் பார்வையிட்டார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.